நடுத்தர மக்கள் உயர்றதுக்கான வழிகள்லாம் என்னென்ன இருக்கு? மிடில் கிளாஸ் ஃபேமிலி தன்னோட வருமானத்தை எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேமிக்கணும்?
வீடு ஃபுல்லாக பொருளை வாங்கி நிரப்பி வச்சுட்டு வீட்டுக்கு வெளியே உட்கார்ற நிலைமைக்கு போகாதீங்க.
வணக்கம், நான் உங்கள் பவி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசவும் விவாதிக்கவும் இருக்கோம்னா மிடில் கிளாஸ் மக்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தை பற்றி தான். மேலும் இதை கலந்துரையாட நம்மளோட இணைந்திருக்கிறார் பொருளாதார ஆலோசகரான தமிழரசன் அவர்கள். வணக்கம் தமிழரசன்.
எக்கனாமிக் பெர்ஸ்பெக்டிவ் போட்காஸ்ட் நேயர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியோட தொகுப்பாளரான பவித்ரா அவர்களுக்கும் வணக்கம்.
என்னோட முதல் கேள்வி, நடுத்தர மக்கள் உயர்றதுக்கான வழிகள்லாம் என்னென்ன இருக்கு?
அதுக்கு முதல்ல கல்வி தான் முக்கியம். ஏதாவது ஒரு நாலு பணக்காரங்களை காட்டிட்டு அவங்க என்ன படிக்கவா செஞ்சுருக்காங்க, ஸ்கில் இருந்தால் போதும் நம்மளும் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா அந்த நாலு பணக்காரங்களே அவங்களோட பையனை ஒரு பெரிய ஸ்கூலில் சேர்த்து தான் படிக்க வைப்பாங்க. என்ன தான் நம்மள்ட்ட ஸ்கில்லே இருந்தாலும் அதை கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு நம்மளுக்கு கல்வி அத்தியாவசியம். ரெண்டாவதாக நிதி கல்வி ரொம்ப முக்கியம்.
அப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தன்னோட வருமானத்தை எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேமிக்கணும், அதுக்குன்னு ஏதாவது யுத்திகள்லாம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதை fifty by thirty by twenty ரூலும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட வருமானத்தில் இருபது சதவீதம் சேவிங்ஸாக தான் இருக்கணும். நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தால் அதில் கண்டிப்பாக ரெண்டாயிரரூபா நீங்கள் சேவிங்ஸுக்கு எடுத்து வைக்கணும். மீதி இருக்கிற எண்பது சதவீதத்தை தான் நீங்கள் அத்தியாவசிய தேவைக்கும் தேவைக்கும் செலவு பண்ணணும்.
தேவைக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
பொருளாதாரத்தில் தேவைக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் வித்தியாசம் உண்டு. என்னன்னா, இப்போ வீட்டுக்கு காய்கறி வாங்குறது, எண்ணெய் வாங்குறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது, இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவை. ஏன்னா இது இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் இதுவே வீட்டுக்கு அலங்காரப்படுத்துறதுக்கான பொருளை வாங்குறது, ஒன்றுக்கு ரெண்டு டிவி வாங்கி வைக்கிறது, வீட்டிலேயே தேட்டரை ரெடி பண்ணுறேன்னு சொல்லி அது என்ன ஹோம் தேட்ரு இதெல்லாம் ரெடி பண்ணுறது, இதெல்லாம் வந்து வெறும் தேவை, வான்ஸ். இதில் செலவு பண்ணுறதை குறைச்சாலே போதும். வீடு ஃபுல்லாக பொருளாக வாங்கி குமிக்கக்கூடாது. இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தேவைக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் என்ன வித்தியாசங்கிறது. நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்துலேருந்து கண்டிப்பாக இருபது சதவீதம் சேவிங்ஸ் பண்ணிடணும். அது போக ஐம்பது சதவீதம் அத்தியாவசிய பொருட்களுக்கு செலவு பண்ணலாம். மீதி இருக்கிற இந்த முப்பது சதவீதத்தை நீங்கள் செலவு பண்ணாமல் அப்படியே சேவிங்ஸ் பண்ணுறது உங்களோட திறமை. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாததை கழிக்க பாருங்கள். வீடு ஃபுல்லாக பொருளை வாங்கி நிரப்பி வச்சுட்டு வீட்டுக்கு வெளியே உட்கார்ற நிலைமைக்கு போகாதீங்க. இதை தான் fifty by thirty by twenty ரூலும்பாங்க.
இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடுல கடன் எவ்வளோ வாங்கலாம், இல்லை கடன் வாங்கி மீள முடியாத சூழ்நிலையில நீங்க இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளிவரதுக்கான வழிகளை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். மற்றும் இந்நிகழ்ச்சியின் நேயர்களான உங்களுக்கும் பொருளாதார ஆலோசகரான தமிழரசன் அவர்களுக்கும் எனது நன்றி.
இந்த நிகழ்ச்சியோடு எங்களை இணைத்த பவித்ரா அவர்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி எங்களோட பொருளாதார ரீதியான விவாதங்களையும் கலந்துரையாடல்களையும் கேட்டு நீங்க பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய ப்ராட்காஸ்ட் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.